இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளைகளுக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே சோதனைகள் நமக்குண்டு. வனாந்தரம் இல்லாமல் நம்முடைய செழிப்பான நாட்களை நாம் பார்க்க முடியாது. இந்த நாட்களை எல்லாமே செழிப்பை தேடி ஓடிக்கொண்டிருக்கார்களே தவிர சோதனையை சகிக்கக்கூடிய பலன் இல்லை. ஆவிக்குரிய ஜீவியத்திலே நீ ஆசீர்வாதமாய் மாற வேண்டுமானால் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சோதனை நிச்சயம். சோதனையிலே தான் தேவன் நம்மை நிலைநிறுத்துகிறார். ஆகவேதான் யோபு சொல்லுகிறான், சோதித்த பிற்பாடு பொன்னாய் விளங்குவேன். என கண்மான தெய்வ பிள்ளையை, ஆவிக்குரிய ஜீவியத்தில சோதனைகளை தாண்டக்கூடிய பலனை கர்த்தர் நமக்கு தருவார். ஆகவே இந்த செய்தியிலே நாம் சோதனை என்கிற செய்தியை நாம் கேட்கும் பொழுது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசித்தோமானால், இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். ஏனெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு போய் மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாய் பலியிடு. ஆபிரகாமின் வாழ்க்கையில் இது மிக முக்கியமான உச்சக்கட்ட சோதனை. இந்த சோதனையிலே அவன் ஒருவேளை சோர்ந்து போயிருந்திருக்க கூடும். இரவிலே கர்த்தர் அவனோடு கூட பேசினார். என்னால் அதிகாலை எழுந்து தன் மகனாய் ஈசாக்கை அழைத்து கொண்டு போகிறான். அருமையான தேவ பிள்ளையே, ஒரு விசுவாசிக்கு தேவையான ஆகாரம் இந்த சோதனையிலே தான் கர்த்தர் கொடுக்கிறார். அவரை விசுவாசிக்கிற அனுபவம், அவரை நேசிக்கிற அனுபவம், அவர் மேல் முழு நம்பிக்கையாயிருக்கிற அனுபவத்தை சோதனையின் மூலமாகத்தான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். சிந்தித்து பாருங்கள். ஆபிரகாமை கர்த்தர் அழைத்த நாள் முதற்கொண்டு அவன் ஜீவியத்தில் பல விதத்திலே கர்த்தவனை சோதித்தார். முதலாவது கர்த்தராகிய ஆண்டவர் ஆதியாகமம் பன்னிரண்டு ஒன்னிலே, உன் தேசத்தையும் ஜனத்தையும் ஜாதியை விட்டு நான் காட்டும் தேசத்துக்கு புறப்பட்டு போ. அது ஒரு மிக ஈஸியான ஒரு காரியம் அல்ல. சொந்தங்களையும் உறவுகளையும் நான் நம்பியிருந்த மக்களையும் விட்டு அந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டுமானால் அதற்கு ஒரு நம்பிக்கை விசுவாசம் இருந்திருக்க வேண்டும்.
அந்த ஊரில் இருக்கிற மக்களை காட்டிலும், அந்த ஊரில் இருக்கிற சகல நன்மைகளை காட்டிலும் அவன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருந்தது. கர்த்தரை அவன் அதிகமாய் நேசித்தபடியினாலே அவன் அந்த ஊரையும் ஜனத்தையும் விட்டு வெளியேறினான். நான் காட்டும் தேசத்துக்கு போய் என்று அவனை சொன்ன பொழுது அவன் எங்கு போகிறோம் என்று தெரியாமல் புறப்பட்டு போனான். அதுதான் சோதனையிலே கிடைக்கிற விசுவாசம். நீ சோதிக்கப்படும் பொழுதுதான் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க கர்த்தர் உதவி செய்கிறார். தேவனுடைய பிள்ளையை சிந்தித்து பாருங்கள். அவருடைய பிரயாணத்திலே அநேகத்திலே கர்த்தர் அவனை ஆற்றி தேற்ற வேண்டிய நாட்கள் வந்தது என்று பார்க்கிறோம். சிந்தித்து பாருங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் அவனுக்கு வாக்கு பண்ணினார், நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் கடற்கரை மணலைப் போலவும் பெருக செய்வேன். ஆனால் சொல்லி இருபத்தைந்து ஆண்டுகள் ஓடிவிட்டது. வாக்குத்தத்தம் எங்கே? அநேகர் அவனை பார்த்து கேட்டிருக்க கூடும், உன்னுடைய வாக்குத்தத்தம் எங்கே என்று சொல்லி. ஆனால் அவன் சொன்னான், ஒரு நாளிலே ஒரு நாள் என் தேவன் என்னை உயர்த்துவார், எனக்கு ஒரு சந்ததியை தருவான் என்று விசுவாசித்தான். சோதனை அவன் தாங்குவதற்கு கர்த்தர் அவனுக்கு கொடுத்த பலனே விசுவாசம் தான். தேவனுடைய மூன்றாவது வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை கர்த்தருக்கென்று பலி கொடுக்கும்படியாய் கேட்ட பொழுது அவன் மனம் நோகாமல் கொடுத்தான். ஏனென்றால் கர்த்தரை காட்டிலும் ஈசாக்கு எனக்கு பெரியவன் அல்ல. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நானும் நீங்களும் இந்த உலகத்திலே வாழுகிற நாட்கள்லாம் தேவனை முன்னாகவே வைத்து போவானால் நம்முடைய சகல காரியத்தையும் அவர் ஜெயம் எடுத்து முடிப்பார். ஆகவே இந்த கால வெள்ளிய சோதனை கண்டு கலங்காதே, சோதனைகளை கண்டு ஒருவேளை சோர்ந்து விடாதே. சோதனைக்கு பிற்பாடு ஒரு பெரிய நீரூற்று உண்டு. அந்த நீரூற்றிலே கர்த்தனை திகழச் செய்வார். பயப்படாதே. இந்த காலவில் நம்பிக்கையாய் போ, உன் நம்பிக்கை வீண் போவதில்லை. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாட்களிலே சோதனை வரும் பொழுது நாங்கள் சோர்ந்து போகாதபடி உங்களுடைய காலடிகளை பின்பற்றி போக எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் என்றைக்கும் ஒரு நாள் நிறைவேறும் என்கிற நம்பிக்கையை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, இதை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தெய்வ பிள்ளைகளை ஆசீர்வதித்து சோதனையிலே பலப்பட தேவன் கிருபை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கொடுப்பாராக. ஆமென்.